4 விஷயம் கேள்வி கேட்கப்படும். அந்த 4ல எல்லாம் அடங்கிறது. இந்த பொருளாதாரத்தை பத்தி 2 கேள்வி வரும், அதனால 5 போயிடுது. அவர் கேட்டபடி என்ன கேள்வின்னு கேட்டா, நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் அது குறித்து கடவுள் விசாரிப்பார். வாழ்நாள் தான் நேரம். இப்ப நான் 65 வயசு வாழ்றேன். இந்த 65 வயசு பல வினாடிகளுடைய தொகுப்பு தான் 65 வயசுங்கிறது. பல வினாடிகள், பல நிமிடங்கள், பல நாட்களின் தொகுப்பு தான். என்னுடைய வாழ்நாளை நான் எப்படி பயன்படுத்தினேன், நேரத்தை ஏண்டா வேஸ்ட் பண்ண, இந்த அரை மணி நேரத்தை என் பயனற்ற காரியத்தில் செலவு செஞ்ச, இந்த கால் மணி நேரத்தை எதுக்கு வீணாக்கினேன் என்று நேரத்தை பற்றி கடவுள் விசாரிப்பார். வாழ்நாளை குறித்து கடவுள் விசாரிப்பார். கடவுள் விசாரிக்கிறதுல ஒண்ணு வாழ்நாள், அது விசாரிப்பார். ரெண்டாவது, கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய செல்வம் இருக்கு இல்லையா, பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை பற்றி 2 கேள்வி கேட்பார் கடவுள். ஒன்னு, எப்படி திரட்டினாய்? 2, எப்படி செலவிட்டாய்? திரட்டுறதும் கரெக்டா இருக்கணும். நல்லா திரட்டிட்டு அயோக்கியத்தனத்துக்கு செலவழிச்சிடக்கூடாது, கெட்டதுக்கு செலவழிக்க கூடாது, அல்லது கெட்ட வழிக்கு திரட்டி நல்லதுக்கு செலவழிக்க கூடாது. திரட்டுவதும் நல்ல வழியில் இருக்கணும், செலவு செய்யறது நல்ல வழிக்கு இருக்கணும் என்று பொருளாதாரத்தை பற்றி ஒரு 2 கேள்வி கேட்கப்படும். அடுத்தது கல்வி, அறிவு. ஒவ்வொரு மனிதனும் கடவுள் அறிவை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிவுக்கு ஏற்கவில்லை என்று தெரிந்து கூட எத்தனை தப்பு செய்யறான். அவன் அறிவே சொல்லி பீடி குடிப்பான். குடிச்சா கெடுதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம கெடுதான் இழுப்பு ரெண்டு இழுப்புங்கிறான். ஏன்னா உனக்கு அறிவு தந்திருந்தானே, அந்த அறிவை ஏன் ஒழுங்கா பயன்படுத்தல என்று, அறிவை கல்வியை ஒழுங்கா பயன்படுத்தினாயா என்று கடவுள் கேட்பார். 4, 3, அதாவது 4. அடுத்து என்ன கேள்வி என்றால் உடல். உடலை பற்றி கேட்பார் கடவுள். உடல்னா என்ன? உடலுக்குள்ள எத்தனை உறுப்பு இருக்குது. கண்ணை எப்படி பயன்படுத்தின, காதை எப்படி பயன்படுத்தின, விரலை எப்படி பயன்படுத்தின, இந்த நாக்கை எதுக்கெல்லாம் பயன்படுத்தின, இந்த குடலை எதுக்கெல்லாம் பயன்படுத்தின, இந்த காலை எத்தனை பேர் மிதிக்கிறதுக்கு பயன்படுத்தின, எத்தனை பேர் வாடுறது கையை பயன்படுத்தின என்றெல்லாம் நம்முடைய உறுப்புகளை, உடல் உறுப்புகளை, உடலைனா உடல்ல உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி பயன்படுத்தினா என்று கடவுள் விசாரிப்பார். ஆக இந்த 4க்குள் 5, இந்த 5 கேள்வி இருக்கு. இதுக்குள்ள எல்லாம் அடங்கிரும், உலகத்துல அம்புட்டு அடங்கிரும்.
என்னோட பேர் வருண் சக்கரவர்த்தி. நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து வரேன்.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து டாக்டர் ஏஎம் ரஃபியோட இயற்கை மருத்துவ மையத்தில் வேலை செய்கிறேன். ஒரு முஸ்லீம் ஆக வேண்டுமானால் ஹத்னா செய்ய வேண்டும், செய்துதான் ஆக வேண்டுமா? இதனால் செய்யாமல் முஸ்லீம் ஆக முடியாதா?
எப்படி திருமணமா?
ஒரு முஸ்லீம் ஆக வேண்டுமானால் ஹத்னா செய்துதான் ஆக வேண்டுமா?
ஓ சரி சரி.
ஹத்னா செய்யாமல் முஸ்லீம் ஆக முடியாதா?
தம்பி கேட்டிருக்காரு, முஸ்லீம்கள் கண்டிப்பா கத்னா செய்யணுமான்னு கேட்கிறாரு. கத்னா சுன்னத்து, சுன்னத்துன்னு சொல்லுவாங்கல்ல. முஸ்லீம்கள் விருத்த சேதனம் பண்றாங்கல்ல, அது கண்டிப்பா பண்ணணுமா என்று. தம்பி பேர் என்ன? சக்கரவர்த்தியா?
வருண் சக்கரவர்த்தி.
சரி, அருண் சக்கரவர்த்தியா? வருண். சரி, மலையரசர் வருண்டா மலையா? சரி. அப்ப வருண் சக்கரவர்த்தி என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, சுன்னத் விருத்த சேதனம், அதாவது ஆண்குறியில உள்ள நுனித்தோலை நீக்கிக் கொள்வது, வெட்டி கொள்வது, இது கண்டிப்பா முஸ்லிம்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்கிறார். கண்டிப்பாக செய்தால்தான் முஸ்லீம் என்ற அளவில் அது வலியுறுத்தப்படலை, அது ஆர்வமூட்டப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் அவர்களால் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு காரியம். அது ஏன் என்பதை நீங்க வேண்டாம் தேவை காரணத்தோட தேவைன்னா விளக்கலாம். அவர் சட்டத்தை தான் கேட்டிருக்காரு. அது எதுக்கு நல்லா இருக்கிற வெட்டணும்னு நீங்க கேட்டீங்கன்னா யாராவது கேட்டா சொல்லிக்கிருவோம். அது Islam த்துல வந்து விரும்பத்தக்க ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியமே தவிர கட்டாயமானது இல்லை. கண்டிப்பா அதை செஞ்சாதான் முஸ்லீமா இருப்பாருங்கிறது கிடையாது. அதை செய்தால் நல்லது என்று Islam சொல்கிறது. ஏன் செய்யணும் யாராவது கேட்டார்களே ஆனால் காரணம் சொல்லிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாலமுருகன். விழுப்புரத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் எந்த மதத்தையும் சாராதவன். இந்துவும் அல்ல, கிறிஸ்தவனும் அல்ல, இஸ்லாமியனும் அல்ல. நான் ஒரு பகுத்தறிவாதி, பெரியாரின் தொண்டன், தமிழன். இங்கே தீவிரவாதத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். முஸ்லீம் தீவிரவாதி, இந்து தீவிரவாதி ஏன் என்று கூட ஐயா சொல்லவில்லை என்று சொன்னார். அப்படி தீவிரவாதம் என்று வருகின்ற போது ஏன் அவர் முஸ்லீம் தீவிரவாதம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார். கோயம்புத்தூர்ல குண்டு போட்டா அது தீவிரவாதம், பயங்கரவாதம் கூட சொல்லலாம். ஆனால் காஷ்மீர் பிரச்சனை நீங்கள் அப்படி பார்க்க கூடாது என்று நான் சொல்கிறேன். அது ஒரு தேச பிரச்சனை. அவன் காஷ்மீர்ல போராடிக்கிட்டு இருக்கிறவன் வந்து கள்ளக்குறிச்சி தனியா கேளுன்னு கேட்கல, காவிரி நதி பிரச்சனையை பத்தி அவன் பேசல. அந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்க இந்திய வல்லாதிக்கத்தினுடைய ராணுவம் தாக்குது காஷ்மீர். அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து அவன் தாக்குறான். இந்த நாட்டினுடைய ரெண்டு நாடு வந்து ஆசாத் காஷ்மீர் அவன் பிரிச்சுக்கிட்டான், இவன் ஜம்மு காஷ்மீரை இவன் வச்சுக்கிட்டான். அந்த ஒரு தேசத்தினுடைய மக்கள் ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு இன்னைக்கு அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய முகவரி அழிஞ்சு போச்சு. அது வந்து தீவிரவாதம் நீங்க சொல்லக்கூடாது, பயங்கரவாதம் சொல்லக்கூடாது. அவர்கள் உண்மையான போராளிகள். அவர்களை இதயம் உள்ள ஒவ்வொருவனும் அங்கீகரிக்கணும், ஆதரிக்கணும். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மனிதநேயம் உள்ள ஒவ்வொருத்தரும் ஆதரிக்கணும். அதே மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் நாம் ஆதரவுன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு தமிழனும் விடுதலை புலிகளை கூட பகிரங்கமா ஆதரிக்கணும். ஏன்னா அவனும் அங்க தமிழீழம் கேட்டு போராடிட்டு இருக்கான். இங்க இருந்து போனவன் இல்லாம அங்கே காலங்காலமாக குடியிருந்து அங்கே வளர்ந்து குடியுரிமை பெற்றவன். இங்கிருந்து போனவன் மலாய் தமிழர்கள்னு சொல்லுவாங்க, 10 லட்சம் பேர் இருக்கான். அது இல்லாம அங்கே காலகாலமா இருந்தவன் அறவழியில போராடி இன்றைக்கு ஆயுதம் தூக்கி இருக்கிறார்கள் என்றால் வேற வழி இல்லாம அவங்க அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது, அவர்களும் உண்மையான போராளிகள். காஷ்மீர் பிரச்சனை நம்ம எப்படி பார்க்கறோமோ அதே மாதிரி ஈழ பிரச்சனையை நாம பார்க்கணும். அது தீவிரவாதம்னு சொல்றதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அது தீவிரவாதம் அல்ல, அது ஒரு தேச பிரச்சனை. அந்த மண்ணின் சொந்தக்காரர்கள் அந்த மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையான ஒரு நல்ல திட்டம் என்று நான் சொல்கிறேன். நான் இன்னும் கேட்க வந்த கேள்வி என்னவென்றால், நான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு அழையா விருந்தாளியாக வந்திருக்கிறேன். ஏனென்றால் பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள்.
நான் ஒரு பகுத்தறிவாதி, நாத்திகவாதி. நாத்திகவாதி என்று சொல்வது கூட தவறு. ஏனென்றால் நாத்திகம் என்ற சொல் வடமொழி சொல், அது கடவுள் இல்லை என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். நான் கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை. ஏன்னா கடவுள் இருந்தா தானே இல்லைன்னு சொல்றது. நான் கடவுளே இல்லைன்னு சொல்றேன். நீங்க எவ்வளவுதான் கேள்வி என்கிட்ட நீங்க நிறைய கொடுத்தாலும் என்னுடைய மூளைக்கு அது பொருந்தவே வராது. என்னுடைய அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு நிச்சயமா கடவுள் இல்லை நான் தீர்மானமா சொல்றேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்மையில பாராளுமன்றத்துல 33 விழுக்காடு பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிராக இருக்கிறவங்களே இன்னைக்கு உள்ள உக்காந்துக்கிட்டு பெண்களை ஆதரிக்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, பாராளுமன்றத்துல 543 இடம் இன்றைக்கு இருக்கிறது மொத்த இடம். அதுல நியமன இடம் 2, மொத்தம் 545. இதுல 33 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்தோம்னால் 108 பெண்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ள போகலாம். இப்ப முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், கன்சிராம, மாயாவதி இப்படி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இடஒதுக்கீடு அதுல உள் இடஒதுக்கீடு கொடுங்க, எங்களுடைய பெண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இது உண்மையான ஒரு போராட்டமா தான் தெரியுது. ஏன்னா சமூக நீதி பிரச்சனைங்க. பிறப்பால் மட்டுமே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்றதுக்கு மத்தியில அந்த தாழ்ந்தான் தானே என்ன சொல்ற பிறப்பால, அதை வச்சு எனக்கு இடஒதுக்கீடு Quran கேட்கறது மிகப்பெரிய ஒரு போராட்டம். பெரியாருக்கு அடுத்தது இன்றைக்கு வடநாட்டுல மிகப்பெரிய ஒரு சமூக நீதி போராட்டம் வருதுன்னு நான் நிச்சயமாக பெருமைப்படுகிறேன். அந்த விஷயத்த 33 விழுக்காடு சிறுபான்மையான இஸ்லாமிய பெண்களுக்கும் ஏன் கொடுக்க கூடாதுன்னு நீங்க ஏன் போராடல?
சரி, சகோதரர் வந்து கேள்வி கடைசியில் கேட்டதான் கேள்வி, மற்ற ரெண்டு அந்த கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டார். காஷ்மீர் விஷயம் சொன்னார்ல, அதெல்லாம் அந்த கருத்தை அவர் இதில் ரெக்கார்ட் பண்ணிட்டார், அவ்வளவுதான். ஆனா அவங்க வந்து அந்த காஷ்மீருடைய வரலாறெல்லாம் எடுத்து அது ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டு இந்திய அரசாங்கம் நிறைவேற்றாதனால அந்த மக்கள் உரிமைக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அந்த கருத்தை சரிதான். அது அந்த டாபிக்ல போக வேணாம், கேட்ட கேள்விக்கு மட்டும் வருவோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இடஒதுக்கீடு பெண்களுக்கு 33 கொடுக்குறாங்க இல்லையா, கொடுக்குறேன்னு கொண்டு வர போறாங்க. அதுல உள் ஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டுக்குள்ள உள் ஒதுக்கீடு கேட்டு முலாயம் சிங் போன்றவர்கள் போராடுறாங்க. மொட்டையா 33 கொடுக்காதீங்க, அதுல வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு தனியா கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு என்று ஏன், முஸ்லீம் பெண்களுக்கு என்று ஏன் இடஒதுக்கீடு கேட்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வி. இதுல 2-3 விஷயம் இருக்குங்க. முதலாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? இடஒதுக்கீடு என்பதற்குல பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்பது அது கண்டிப்பா கொடுக்கப்பட்ட பிறகு அது நிறைவு செய்யப்படுவது இந்த ஆண் வர்க்கத்தினுடைய பினாமிகளால் தான் நிறைவு செய்யப்படும். எப்ப அந்த பிரச்சனை வரும்னு கேட்டா, பெண்கள் ஆர்வமாக அந்த அரசியலில் ஈடுபட்டு நிறைய போட்டியிட்டு அந்த அதுல தேட்டம் அதிகமா இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுத்தால்தான் அது தகுதி உள்ளவர்களால் நிரப்பப்படும். இன்றைக்கு உள்ள நிலைமை என்னன்னு கேட்டா, பஞ்சாயத்து போர்டுல கொடுத்தாங்க. எப்படி அது பஞ்சாயத்து போர்டுல முறைகேடா பயன்படுத்தப்படுதுன்னா, நான் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரா திமுக காரன் வைங்களேன், அண்ணா திமுக காரன் வைங்களேன், நான் என்ன செய்வேன், என் மனைவியை நிப்பாட்டிக்கிறேன். அப்படித்தான் நிப்பாட்டிட்டு நான் தான் அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது. அதான பெண்களை கேட்கலாம். இங்க ஆண்களுக்கே முஸ்லீம் என்பதற்காக இல்லையே, எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு இருந்துச்சு. வெள்ளையர்கள் காலத்துல மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்து வச்சிருந்தான். வெள்ளையர்கள் காலத்துல அதை கொடுத்ததை நாங்க முஸ்லிம்கள் போராடி சிறுபான்மை இடஒதுக்கீடு கொடுத்து வச்சிருந்தான். அப்ப இந்த தலித் இந்த மாதிரியான இடஒதுக்கீடுலாம் அப்ப கிடையாது. பிறகு அதை அடிப்படையாக வைத்துதான் மற்றவர்கள் கிடைச்சிச்சு. அதை வச்சுதான் பெரியாரெல்லாம் போராடி இந்த இடஒதுக்கீட்டை பெற்று தந்தாரு. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முஸ்லிம்